நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். சப்ஸ்கிரைப் tilak.
லம்பகர்ணன் வருகிறான், உனக்கு துயர் கொடுக்க வருகிறான்.
அரக்கர் வேந்தே, என்னை காப்பாற்றுங்கள், என்னை காப்பாற்றுங்கள். அரக்கர் வேந்தே, என்னை காப்பாற்றுங்கள். அரக்கர் வேந்தே, என்னை காப்பாற்றுங்கள், என்னை காப்பாற்றுங்கள், என்னை காப்பாற்றுங்கள். அரக்கர் வேந்தே, என்னை காப்பாற்றுங்கள், காப்பாற்றுங்கள், காப்பாற்றுங்கள் அரக்கர் வேந்தே.
தெரிந்ததா துர்ஜயா? அனுப்பினாயே வலிமை மிக்கவன் என்று அந்த யாகத்தை அழிக்க.
மோதக்கூடாத இடத்திலே மோதினேன், படக்கூடாத வேதனைகளை படுகிறேன். அழிக்க போனவன் அழிந்து கொண்டிருக்கிறேன். விரட்ட போனவன் நான் விரட்டப்பட்டேன், விரட்டப்பட்டேன். என்னை காப்பாற்று அரக்கர் வேந்தே, என்னை காப்பாற்று, என்னை காப்பாற்று, காப்பாற்று, காப்பாற்று.
தீயிட்டவனை நீ ஏன் விட்டு விட்டு வந்தாய்?
பார்த்த பின்னும் கேள்வி கேட்பதோ? இந்த தீயை அணைக்க உனக்கு திறமை இல்லையோ? கேட்கிறேன், கேட்கிறேன் என்பதில் துடிக்கிறேன். எனக்கு என்ன வழி? போனால் போகட்டும் என்ற அலட்சியமா? உதவிக்கு வந்தவனை உயிர் துடிக்க வைப்பதா? சொல் துர்ஜயா, சொல். ஏன் சிரிக்கிறாய் மண்டையே? நாளை உனக்கும் இந்த கதி வராதா? சொல் துர்ஜயா, என்னை காப்பாற்ற முடியாதா உன்னால்?
துன்புறுத்த போனவன் துடிக்கிறாயே, அடுத்தவன் துயரை நினைத்தாயா?
மன்னவன் பேசாமல் இருக்கிறான். மண்டையே, நீ ஏன் பேசுகிறாய்? இங்கு மடிவது நான் அல்லவா?
தேவி மகாலட்சுமியிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்.
நிறுத்து! நாம் தன்மானம் உள்ளவர்கள். ஒரு அரக்கன் லட்சுமிக்கும் பார்வதிக்கும் தலைகுனிந்து நிற்பதா? சாவது அதிலும் மேல். ஒரு நாளும் அது நடக்காது. நாம் அரக்கர்கள், சக்தி உள்ளவர்கள், சக்தி பெற்றவர்கள். சக்தி உள்ளவன் எவனையும் பக்தி செய்ய மாட்டான்.
துர்ஜயா, தன்மானம் என்று தற்பெருமை பேசுகிறாய். மகத்தான சக்தி எது? சக்திக்கே சக்தியான பக்திதானது. நினைவிருக்கட்டும், பக்தி இல்லாத சக்தி சக்திதான்.
போதும் போதும், எம் போன்ற அரக்கனுக்கு அச்சமூட்டுகிறாயா?
புரிந்து கொள்வாய் என்று பொதுவாக சொன்னேன் துர்ஜயா. மகா சக்தி மகாதேவி மகாலட்சுமியின் திருவடி தேடி ஓடு.
காலடி தேடி ஓடி கையெடுத்து கும்பிடுவது எமக்கழகோ? நிறுத்திவிடு மண்டையே. மண்டையில் இருப்பது களிமண்ணா?
துன்புறுத்தலாய் இருந்தாலும் உன்னை இன்புறுத்தத்தான் அப்படி சொன்னேன். பிழை செய்தாலும் அதை மாற்றிக்கொள்.
தேவி லட்சுமியின் சக்தியால் எதையும் நிகழ்த்த முடியும். அதனால்தான் தாயின் பாலருந்தி பிள்ளை வளர்ச்சி அடைவது போல வளர்ந்த பிறகு அம்மாவையே பிள்ளை சண்டைக்கு அழைக்கலாமோ?
பிதற்றாதே என் முன் இனி நீ. இப்படி நீ மகாலட்சுமியின் சக்தியை காட்டி பயமுறுத்த நினைக்கிறாயோ? எம்மை எம்மை இந்த அரக்கர் வேந்தன் துர்ஜயனையா?
பொறுக்க முடியவில்லை அரக்கர் வேந்தே, என்னை காப்பாற்றுங்கள், என்னை எப்படியாவது காப்பாற்றுங்கள். என்னால் பொறுக்க முடியவில்லை, காப்பாற்றுங்கள், காப்பாற்றுங்கள்.
கேட்டாயா துர்ஜயா? அற்புதமான மகத்தான உன் சக்தி எங்கே என்று போய்விட்டது. உனக்கு உண்மையில் வலிமை இருந்திருந்தால் தோற்று போய் நீ துவள மாட்டாய்.
அற்பனே, பயங்கரமானவன் நான் தெரியுமோ? இதன் பாதிப்பு பயங்கரமானது. ஆம் துர்ஜயன், நான் துர்ஜயன். மகா சக்தி மகாலட்சுமி என்றால் நான் யமன். நினைத்ததை முடிப்பேன், முடிப்பதை நினைப்பேன், வெற்றி கொடி பிடிப்பேன்.
அகந்தையால் பேசாதே. உன் வாய் மகாலட்சுமிக்கே அரைக்கூவல் விடுவதா?
ஆம், அரைகூவல் அல்ல, முடிவிலே என்னை பார், புரியும்.
புரிந்துதான் பேசுகிறேன். நீ ஒன்றும் அமரன் அல்ல, மரண பிறவி. நாளை அழியப் போகிறாய்.
அற்பனே, பயமில்லாதவன் நான், உலகமறியும். வெறும் பேச்சல்ல, வரலாறு படைத்தவன். நான் விரும்பிவிட்டால் அணிதேர் புரவி ஆட்பெரும் படைகளுடன் என்னை எதிர்ப்பவனை கூண்டோடு அழிப்பேன். உனக்கே புரியும். உன் மகாலட்சுமி பிடித்து விடுவாளா இந்த துர்ஜயனை?